எல்லாருமே thirukural மருந்து அதிகாரம் படிச்சிருக்கலாம். அதுல மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்ற ஒரு குறள் இருக்கு. முன் சாப்பிட்ட உணவு செரித்து விட்டதா என்பதை அறிந்து அடுத்த வேளை உணவை நீ எடுத்துக்கொண்டால் உனக்கு மருந்தின் தேவையே இருக்காது அப்படின்ட்டு அறம் சார்ந்த போதனையை போதித்தது நம்முடைய திருவள்ளுவன். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையில இப்போ இப்போ ஒரு பாடல் எழுதுனா எப்படி எழுதுவோம்னா, வர வர பீட்சாவும் வழுவழு சீஸும் கொழுப்புழு எனவே புளித்த மயோனிஸ் சாஸும். நம்ம வீட்டுல வளர்க்குறோம் இல்லையா, நாய்ங்களா வளர்க்குறோம்ல, அந்த நாய்க்கு கூட சர்க்கரை வியாதி வரலாம். ஏன் அப்படின்னா நம்ம எப்படியாப்பட்ட உணவு எடுத்துட்டு இருக்கோம்னு யோசிச்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப தவறான உணவு முறையை தான் நம்ம பின்பற்றிட்டு இருக்கோம், உணவுகளை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நம்ம பின்பற்றிய ஒரு விஷயத்த இன்னைக்கு தொலைச்சிட்டு பிளட் பிரஷர், மனநோய் அப்படின்ட்டு எக்கச்சக்கமான சிக்கல்ல வந்து நம்ம நிற்கிறோம். நீங்க டீ காஃபி எல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு இந்த ஒயிட் சுகர் அதெல்லாம் தவிர்த்துட்டு தினமும் ஒரு அஞ்சரை பெட்டி பொருளை நீங்க முறையா பயன்படுத்திட்டு வந்தீங்கனாலே பல்வேறு நோய்களை இருந்து நம்ம தவிர்க்கலாம். மதிப்பிற்குரிய ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னை போன்றவர்களுக்கும் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் தமிழ் தூய வணக்கங்கள். நீங்க இப்ப எங்க உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சொன்னா அதிர்ச்சி அடையாதீங்க. Corona ward. கரெக்டா நான்கு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா வந்தப்போ சித்த மருத்துவ கொரோனா சிகிச்சை மையம் நம்ம ஊர்ல அமைச்சது ஞாபகம் இருந்திருக்கலாம் உங்களுக்கு. நாலு இடங்கள்ல அமைச்சோம். அதுல இந்த பகுதியும் கொரோனா வார்டு அமைச்சிருந்தோம். ரொம்ப ஒரு புனிதமான இடமா நான் கருதுறேன். நீங்க கொரோனா அப்படின்னு சொன்னோம்னா கொரோனா பேஷண்ட்ஸ் பதற்றம் அடையாதீங்க. அந்த நேரத்துல ரொம்ப பாதிப்புல இருந்தவங்களுக்கு இடமளித்தது இந்த தூய நெஞ்ச கல்லூரி. அந்த இடத்துல தான் நீங்க அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது எனக்குமே ஒரு உணர்வுபூர்வமான இடம் இது. நான் பல நோயாளிகளை பார்க்கக்கூடிய சூழல இந்த பகுதியும் அமைத்து கொடுத்தது. கூடவே கிட்டத்தட்ட முப்பது முறைக்கு மேல் இந்த தூய நெஞ்ச கல்லூரிக்கு வந்ததுல எனக்கும் மட்டற்ற மகிழ்ச்சி. தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக அடுத்த அரை மணி நேரம் மதிப்பிற்குரிய ஐயா எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு உணவுகளும் கனவுகளும். ரொம்ப முக்கியமான உயிரோட்டமான தலைப்பு இது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா கனவுகள் இல்லாம வாழ்க்கை கிடையவே கிடையாது இல்லையா? எல்லாருக்குள்ளேயும் ஒரு கனவு இருக்கும். எடுத்துக்காட்டு நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, பிறக்கிறோம், நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், செட்டில் ஆகணும், இது ஒரு கனவு. இன்னொரு கனவு, நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும், நல்லா கல்யாணம் பண்ணிட்டு நல்லா செட்டில் ஆகணும், இப்படி ஒரு கனவு. இன்னொன்னு, நிறைய பணம் சம்பாதிக்கணும், அதாவது பொருளாதாரம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய கனவுகள். இப்படி ஏகப்பட்ட கனவு ஒவ்வொரு தனி மனிதருக்குள்ளும் தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய தலைமுறையில் இந்த கனவு இருக்கா அப்படின்ட்டு நீங்களே உங்களை சுய பரிசோதனை செஞ்சு பாருங்க. அது என்னன்னா, நல்ல உணவா சாப்பிடணும், ஆரோக்கியமான உணவா சாப்பிடணும், அறுசுவை நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். உணவின் மூலமாக ஆரோக்கியம் நமக்கு எப்படி கைகூட வேண்டும் அப்படின்ற கனவு நமக்கு இருக்கா அப்படின்னா நிச்சயமே கிடையாது. யாராவது இப்படி கனவு கண்டிருக்கீங்களா? கனவுனா தூக்கத்துல காண்ற கனவு கிடையாது. நம்ம விழித்துக் கொண்டிருக்கும் பொழுது கற்பனையில் நம்முடைய உடலையும் உடல் சார்ந்த ஆரோக்கியத்தையும் எப்படி மையப்படுத்தி கொண்டு போகலாம் என்ற ஒரு கற்பனை என்று வச்சுக்கலாம். இப்படி யாருமே கனவு காண்றதே கிடையாது. மேடம் பேசும்போது சொன்னாங்க, நம்ம காலையில என்ன சாப்பிட்டோம்னு கேட்டா கூட நமக்கு தெரியாது. உண்மை. டக்குன்னு யாராவது நீங்க போய் ரொம்ப நாள் கழிச்சு ஒருத்தரை சந்திக்கிறீங்க, கை கொடுத்து நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. காலையில என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டு பாருங்க, ஒரு நிமிஷம் தண்ணீர். ஏன்னா அவ்வளவு ஒரு மனம் ஒரு நிலையில்லாத சூழலில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக உணவு சார்ந்து. இந்த உணவுகளும் கனவுகளும் நம்ம கிட்ட தவறா இருக்கு அப்படின்றதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். இலக்கியங்கள்ல பாத்தீங்கன்னா சிறுதானியங்களை பத்தி ஒரு அழகான பாட்டு இருக்கு. வரகரிசி சோறும் வழுதுணங்காய் வாட்டும் முறமுறவெனவே புளித்த மோரும் அப்படின்ற பாட்டு. வரகரிசி சோறு கேட்கவே எவ்வளவு அழகா இருக்குல்ல. வழுதுணங்காய் வாட்டுன்னா நம்ம கத்திரிக்காய் தொக்சு மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா புளித்த மோர், இந்த காம்பினேஷன் எப்படி இருக்கு? ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையில இப்போ இப்போ ஒரு பாடல் எழுதுனா எப்படி இருக்கும்னா, வர வர பீட்சாவும் வழுவழு சீஸும் கொழுப்புழு எனவே புளித்த மயோனிஸ் சாஸும் இப்படிதான் அந்த பாட்டை எழுதி ஆகணும். ஏன்னா கிட்டத்தட்ட எல்லாருமே இங்கன்னு கிடையாது, நம்ம திருப்பத்தூரை விட பல மடங்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள்னா இந்த சென்னை, மும்பை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி நகரமயமாக்கப்பட்ட பகுதியில மிகப்பெரிய அளவுல துரித உணவினுடைய தாக்கம் இருக்கு. நம்ம ஊரே எடுத்துக்கலாமே, திருப்பத்தூர்லயே நீங்க பாத்தீங்கன்னா தூயநெஞ்ச கல்லூரியிலிருந்து ஹவுசிங் போர்டு வரைக்கும் போனீங்க அப்படின்னா எத்தனை துரித உணவு கடை இருக்கு, கரெக்டா? நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி திருப்பத்தூர் வந்தேன், பாத்தீங்கன்னா ஒண்ணு ரெண்டு கடையில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு கிட்டத்தட்ட நீங்க எண்ணி பாருங்க, நீங்க பஸ்ல போறீங்க, வண்டியில போறீங்கன்னா ஐம்பது கடைக்கு மேல் துரித உணவு கடைகள் இருக்கு. இதன் காரணமாக நாம் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு என்ன அப்படின்னா தொற்றா நோய்கள், நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. சுகர் இருக்கு, பிபி இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு, கேன்சர், மனநோய், அப்புறமா குழந்தையின்மை பிரச்சனை, அதிவிரைவில் பூப்படையக்கூடிய பிகாஷியஸ் புபர்ட்டின்ற பிரச்சனை, இப்படி எக்கச்சக்கமான தொற்றா நோய்கள் நம்மளை பாதிச்சுட்டு இருக்கு. இது முதல்ல பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிந்த நீரிழிவுன்னு சொல்லப்படக்கூடிய சுகர். வீட்டுக்கு வீடு வாசப்படி மாதிரி வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஃபேமிலியிலும் ஒரு சுகர் பேஷண்ட்ஸாக இருப்பாங்க கண்டிப்பா இல்லையா? அதுவும் சமீபத்திய ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் படிச்சுட்டேன். இந்த ஆராய்ச்சி கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, நம்ம வீட்டுல வளர்க்குறோம் இல்லையா, நாய்ங்களா வளர்க்குறோம்ல, அந்த நாய்க்கு கூட சர்க்கரை வியாதி வரலாம். ஏன்? அதை கட்டி போட்டு வச்சிருக்கனால ஒரு பிசிக்கல் இது இல்லாம அப்படின்னு நினைக்காதீங்க. நாம் சாப்பிட்டு விட்டு மீதம் கொடுக்கக்கூடிய உணவை சாப்பிட்டு அந்த நாய்க்கு சர்க்கரை வியாதி வரலாம் அப்படின்னா நம்ம எப்படியாப்பட்ட உணவை எடுத்துட்டு இருக்கோம்னு யோசிச்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப தவறான உணவு முறையை தான் நம்ம பின்பற்றிட்டு இருக்கோம், உணவுகளை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இன்னொன்னு, சுகர் வந்து யாருக்கு வரும் அப்படின்னா, முதல்ல ஒரு கணக்கு சொல்லுவாங்க, ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தாத்தாக்கு இருந்தா பேத்திக்கு வரும், பாட்டிக்கு இருந்தா பேரனுக்கு வரும், இல்ல அப்பா அம்மாக்கு இருந்தா தான் நமக்கு சுகர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அந்த கிறிஸ்காஸ் வேலையெல்லாம் சொல்லுவாங்க.
பெர்முடேஷன் காம்பினேஷன்லாம் நிறைய போட்டு பார்ப்பாங்க. ஆனால் இனிமேல் அப்படி கிடையாது. யாருக்கு சுகர் இருக்கோ இல்லையோ, நீங்கள் தவறான உணவியல் முறையும் வாழ்வியல் முறையும் பின்பற்றினீங்கன்னா நிச்சயமா சுகர் வந்தே தீரும். அதுதான் நிதர்சனம். அதுவும் குறிப்பா நடைப்பயிற்சி, உணவியலோடு சேர்ந்து தினமும் உடற்பயிற்சியும் நடைப்பயிற்சியும் நமக்கு இல்லைன்னா நம்மளால உயிர் வாழவே முடியாது அப்படின்றதுதான் நிதர்சனம். நீங்க நினைக்கிறீங்க நாற்பது வயசுக்கு மேல நம்ம வாக்கிங் போய்க்கலாம், ஐம்பது வயசுக்கு மேல வாக்கிங் போய்க்கலாம் அப்படின்னு, கிடையவே கிடையாது. இளம் வயதுல கல்லூரி பருவம் வரை நல்லா விளையாடணும். அதுக்கப்புறம் தினமும் உடற்பயிற்சி தான் இந்த தொற்றா நோய்களிலிருந்து நம்ம மீட்டெடுக்கும் என்பதை மறந்துடவே மறந்துடாதீங்க. அடுத்து இந்த அதிகுருதி அழுத்தம், பிளட் பிரஷர்னு சொல்லக்கூடிய விஷயம், அது ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் நிறைய பேசுறோம். கடந்த ஐந்து வருஷத்துல ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து எல்லாருமே அந்த வார்த்தையை பிரயோகிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஒரே ஒரு எளிமையான ஒரு விஷயம், சில விஷயங்களை சொல்றேன் பாருங்க. அதை நீங்க பின்பற்றினீங்கன்னா கண்டிப்பா நமக்கு பிளட் பிரஷரும் சரி மனநோய்களும் வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. நான் சொல்லக்கூடிய விஷயம் ஏதோ யாரோ பின்பற்றின மாதிரி உங்களுக்கு தோணலாம், ஆனா கிடையாது. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பின்பற்றின விஷயம் தான் இது. என்னன்னா, அதிகாலையில் விழித்தெழுந்து பறவைகளோடு உறவாடுவது, பறவைகளோடு குரலை கேட்பது, காலையில அந்த குளிர்மையான சூழலை அனுபவிப்பது, உற்சாகமாக உடற்பயிற்சி செய்வது, ஆற்று நீரிலோ அருவி நீரிலோ குளிக்கிறது, அதுக்கப்புறம் மரபணு மாற்றம் இல்லாத மனதிற்கு பிடித்த காலை உணவை எடுத்துக்கொள்வது, மதிய வேளையில் அறுசுவை உணவை ரசித்து ருசித்து பொறுமையாக சாப்பிடுவது, மாலை வேளையில் ஒரு மெல்லிய நடை, இரவில் நிலாச்சோறு, கூட்டாக குடும்பமாக அமர்ந்து செல்போனின் தொந்தரவு இல்லாமல் ஒரு நிலாச்சோறு சாப்பிடுவது, அன்னையின் மடியில் படுத்து உறங்குவது, அடுத்ததாக படுத்தவுடன் நிம்மதியா தூங்குறது. இது எல்லாமே யாரோ பின்பற்றுமா நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. நம்ம பின்பற்றிய ஒரு விஷயத்த இன்னைக்கு தொலைச்சிட்டு பிளட் பிரஷர், மனநோய் அப்படின்ட்டு எக்கச்சக்கமான சிக்கல்ல வந்து நம்ம நிக்கிறோம். தயவு செய்து நாளை முதல் நீங்க காலையில எந்திரிச்சு பாருங்களேன். ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் உங்களுக்கு கஷ்டமா இருக்கிற மாதிரி தோணலாம். ஆனால் அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு ஏற்படுத்திட்டீங்கன்னா நிச்சயமாக எந்த விதமான மனம் சார்ந்த சிக்கலும் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. அடுத்து தொற்றா நோயில ஏற்படக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அதிவிரைவில் பூப்படைதல், பிரிகாக்ஷியஸ் புபர்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா, இந்த பூப்பு நீராட்டு விழாக்கள் தென் தமிழகத்துல வெகு விமர்சையா நடைபெறும். நம்ம பகுதியை விட தென் தமிழகத்துல அதிகமா நடக்கும். இந்த பூப்பு நீராட்டு விழால பாத்தீங்கன்னா நிறைய பாரம்பரிய தின்பண்டங்கள் வச்சிருப்பாங்க. அதாவது அந்த பூப்பு எழுதிய இளம் பெண்ணுக்கு எந்த மாதிரியான உணவுகள் ஆரோக்கியத்தை வழங்கும் அப்படின்றத தெரிவிக்கிறதுக்கான ஒரு விழாவாகவும் நம்ம அதை மருத்துவ ரீதியாக பொறுத்து பார்க்கலாம். அந்த விழால பொதுவா யார் அமர்வாங்க அப்படின்னா இளம் பெண்கள், அப்படிதானே? ஆனால் இன்றைக்கு பூப்பு நீராட்டு விழா மேடையில் அமர வைக்கப்படுவது இளம் குழந்தைகள். எட்டு வயதிலும் ஒன்பது வயதிலும் ஏழு வயதிலும் பத்து வயதிலும் பூப்பெய்திய குழந்தைகளுக்கு தான் அந்த விழா நடந்துட்டு இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்களேன். நான் மருத்துவரா இருக்கும்போது சில விஷயங்களை வெளிப்படையா பேசலாம். ஒரு இளம் பெண்ணுக்கு மாதவிடாய் அப்படின்னு சொல்றதுக்கும் இளம் குழந்தைக்கு மாதவிடாய் அப்படின்னு சொல்றதுக்கும் இருக்கக்கூடிய வலியையும் வேதனையும் நினைச்சு பாருங்க. பூப்பு அப்படின்னா என்னன்னே தெரியாம இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு பூப்பு எய்தும் பொழுது அதுல இருக்கக்கூடிய வலி அந்த குழந்தைக்கும் சரி அந்த பெற்றோருக்கும் சரி மிக மிக அதிகம். ஸோ அதிவிரைவில் பூப்படைறதுக்கு வந்து உணவியலோடு சேர்த்து நம்முடைய வாழ்வியல் முறை, இன்னொன்று சுற்றுச்சூழல் சார்ந்த விஷயம், இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் மிக முக்கியமான காரணமாகின்றன. ஸோ இது எல்லாமே நம்ம மனதுல வைத்துக் கொண்டு நம்முடைய உணவு தேர்வை, உணவியல் தவறுகளை மாற்ற வேண்டும். நம்முடைய உணவு சார்ந்த கனவுகளை செம்மைப்படுத்த வேண்டும். அதே போலதான் அந்த புற்றுநோய். முன்னெல்லாம் எங்கேயோ நம்ம அதை கேள்விப்பட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு நம்ம அருகில் இருக்கக்கூடிய நண்பருக்கோ நம்முடைய நெருங்கிய உறவினருக்கோ யாருக்கோ ஒண்ணு புற்றுநோய் இருக்கு. எனக்கு கூட அடிக்கடி அந்த விஷயங்கள் வந்து ரிப்போர்ட் அனுப்புவாங்க. இது என்னன்னு பார்த்து சொல்லுங்கன்னு பார்த்தா பத்துல ஒருவருக்கு ஏதாவது ஒரு காரணத்தினால புற்றுநோய் இருக்கலாம். அது பிரஸ்ட் கேன்சரா இருக்கலாம், இல்ல சர்விக்ஸ் கேன்சரா இருக்கலாம். குழந்தைக்கு எந்த தவறுமே செய்யாத குழந்தைக்கு புற்றுநோய் வருது, என்ன காரணம்னே தெரியல. இன்னொன்னு பாத்தீங்கன்னா முதல்ல அந்த ஓரல் கேன்சர் வர்றது யாருக்கு வரும்னா இந்த புகையிலை போடுறவங்களுக்கு, புகை பழக்கம் இருக்கிறவங்களுக்கு ஓரல் கேன்சர் வரும். ஆனால் சமீபமாக எந்த பழக்கமும் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட வாய் புற்றுநோய் வருது. இப்ப எங்க தவறு நடக்குது அப்படின்றத யோசிச்சு பாருங்க. சுற்றுச்சூழல் சார்ந்து அல்லது உணவில் ஏற்படக்கூடிய செயற்கை ரசாயன தாக்குதலா, இது எல்லாமே நம்ம சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தும் நிச்சயமா இருக்கும். ஸோ எக்கச்சக்கமான உணவியல் தவறுகளால் ஏற்படக்கூடிய இந்த தொற்றா நோய்களை முதலில் நாம் தவிர்ப்பதற்கு மிகப்பெரிய முன்னெடுப்பை எடுக்க வேண்டிய சூழல்ல இருக்கும். ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாலின்னு ஒரு படம் வந்துச்சு, அஜித்தோட படம், எல்லாருமே பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த படத்துல மிக முக்கியமான ஒரு காமெடி சீன் இருக்கும். மறைந்த நடிகர் விவேக் அவர்களுக்கும் தாடி பாலாஜிக்கும் இடையே அந்த காமெடி நடக்கும், பார்த்துருக்கீங்களா? இந்த காமெடியில தாடி பாலாஜி சொல்லுவாரு, எல்லா நோயுமே அவருக்கு இருக்குன்னு சொல்லுவாரு. தலைவலி இருக்குன்னு சொல்லுவாரு, மூலம் இருக்குன்னு சொல்லுவாரு, வயிற்று வலி இருக்குன்னு சொல்லுவாரு, அப்புறம் கால் ஆணி இருக்குன்னு சொல்லுவாரு. அதுக்கு விவேக் என்ன சொல்லுவாரு அப்படின்னா, இது ஒரே ஒரு மருந்து தான், விஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காமெடியை முடிப்பார். இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இது இந்த நகைச்சுவையை நகைச்சுவையாய் பார்த்து ரசித்து கைகொட்டி சிரித்தோம். ஒரு மனுஷனுக்குள்ள எத்தனை நோய் இருக்குமா அப்படின்னு யோசிச்சோம். ஆனால் இன்றைக்கு நமக்குள்ளேயே, நம்ம குடும்பத்துக்குள்ளேயே நிறைய தாடி பாலாஜிகள் இருக்கிறார்கள் என்பதுதான் வேதனை தரக்கூடிய உண்மை. கரெக்டா? ஒரே மனுஷனுக்கு சுகர் இருக்கு, பிபி இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு, பைல்ஸ் இருக்கு, தலைவலி இருக்கு, எல்லா விஷயமும் இருக்கு. அதுக்கு மாத்திரையும் சாப்பிட்டு இருக்காங்க. தலைவலிக்கு ஒரு மாத்திரை, தலைவலிக்காக சாப்பிட்ட மாத்திரையால வயிற்று வலி வந்துடக்கூடாது அதுக்கு ஒரு மாத்திரை, முட்டி கொடு முட்டி வலிக்கு ஒரு மாத்திரை, கால் வலிக்கு ஒரு மாத்திரை, இப்படி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில் மாத்திரைகளை சாப்பிட்டு கொண்டுதான் இருக்கணும் இல்லையா? நான் மாத்திரைகளுக்கு எதிரானவன் அல்ல, ஆனால் தேவை இல்லாமல் நாமே வரவழைத்துக் கொண்டு மாத்திரைகளை சாப்பிடுவது தவறு என்று நினைக்கிறேன். அதிலும் குறிப்பா உண்ட உணவு செரிப்பதற்கு கூட இப்ப மாத்திரை வந்துருச்சு. சாப்பிடுறதே செரிக்கிறதுக்கு தான். அதுல நம்ம பார்த்தோம்னா, நான் சமீபமா ஒரு விளம்பரம் வருது, கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா அந்த விளம்பரம் வந்துட்டு இருக்கு. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. நீங்க என்ன வேணா சாப்பிட்டுக்கோங்க, எந்த உணவு வேணா சாப்பிட்டுக்கோங்க, எந்த அளவு வேணா சாப்பிட்டுக்கோங்க, அதனால் ஏற்படக்கூடிய செரிமான பாதிப்புகளுக்கு எங்களுடைய செறிவூக்கி மருந்துகளை, டைஜஸ்டிவ் என்சைம்ஸை சாப்பிட்டு உங்க நோயை போக்கிக்கோங்க அப்படின்ற ஒரு விளம்பரம் வருது. நம்ம எப்படியாப்பட்ட சமுதாயத்துல இருந்து வந்திருக்கோம் தெரியுங்களா? எல்லாருமே thirukural மருந்து அதிகாரம் படிச்சிருக்கலாம். அதுல மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்ற ஒரு குறள் இருக்கு. முன் சாப்பிட்ட உணவு செரித்து விட்டதா என்பதை அறிந்து அடுத்த வேளை உணவை நீ எடுத்துக்கொண்டால் உனக்கு மருந்தின் தேவையே இருக்காது அப்படின்ட்டு அறம் சார்ந்த போதனையை போதித்தது நம்முடைய திருவள்ளுவர். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய வியாபார தந்திரம் எப்படி இருக்கு? நீ எப்படி வேணா சாப்பிட்டுக்கோ, எந்த கண்ட கர்மத்தையும் சாப்பிட்டுக்கோ, ஆனா அதனால உனக்கு பாதிப்பு ஏற்படும், அப்போது என்னுடைய மாத்திரையை சாப்பிட்டு வணிகத்தை பெருக்கி கொடு என்று சொல்வது எவ்வளவு பெரிய வேதனை அப்படின்னு நினைச்சு பாருங்களேன். இன்னும் ஒரு மருத்துவரா இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, முன்னெல்லாம் முதியவர்கள் தான் வந்து லிஸ்ட் எழுதிட்டு வருவாங்க. தங்களுக்கு எந்தெந்த நோயெல்லாம் இருக்கு, மலச்சிக்கல் இருக்கு, தூக்கமே வர மாட்டேங்குது, கையில் கை வலி இருக்கு, கால் வலி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் எழுதிட்டு வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு மறந்துடும். ஆனால் இன்றைக்கு இருபது இருபத்தி ஐந்து வயதில் இருக்கக்கூடிய இளைஞர்களே தங்களுக்கு இருக்கக்கூடிய நோயை ஒரு நோட் பேட்ல அல்லது செல்போன்ல குறிப்பெடுத்துட்டு வரக்கூடிய சூழலை வந்து பார்க்க முடியும். இதற்கு காரணமும் நம்முடைய தவறான உணவியல் தேர்வு அப்படின்றது மிக மிக வேதனை தரக்கூடிய ஒரு விஷயம். இந்த உணவியல் தவறுகள் சார்ந்து நம்ம என்னென்ன பண்றோம் அப்படின்னா, முதல் விஷயம் அதி உணவு. எல்லாருமே கரெக்டா சாப்பிடுறோம் அப்படின்னு நினைச்சிட்டோமா? கிடையவே கிடையாது. அதுலயும் குறிப்பா இரவு வேளை உணவை தான் நம்ம ரொம்ப குறைத்து எடுக்கணும். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா, காலையில அதிகமாகவும் சாப்பிட்டு கம்மியா சாப்பிட்டு இரவுல மிக அளவுல உணவு எடுத்துக்கிறோம். அதுல பாத்தீங்கன்னா இதுவும் நம்ம சென்ற தலைமுறையும் இப்போது இருக்கக்கூடிய தலைமுறையும் ஒரு ஒப்பீடு செய்யலாம். என்றைக்காவது கிடைத்த நெல்லரிசி சோறுக்காகவோ அல்லது அசைவ உணவுக்காகவோ தன்னுடைய இடுப்பில் கட்டி இருக்கக்கூடிய வேட்டிய கொஞ்சமா இலக்கிட்டு நல்ல ஒரு ஃபுல் கட்டு கட்டிட்டு அதன் பிறகு அதற்கேற்ற உடல் உழைப்பையும் கொடுத்து அந்த கலோரியை நீக்கிட்டு உற்சாகமாக வாழ்ந்தது சென்ற தலைமுறை. ஆனால் இன்றைக்கு சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு பொழுதிலும் ஒவ்வொரு வேளையிலும் சுவைக்கு அடிமையாகி ருசிக்கு அடிமையாகி இடுப்புல கட்டியிருக்கக்கூடிய பெல்ட்டை கொஞ்சம் லூஸ் பண்ணிட்டு நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் எந்த விதமான உழைப்பையும் கொடுக்காம திம்முன்னு உட்காந்துட்டு நோய்க்கு ஆளாகி கொண்டிருப்பது இந்த தலைமுறை. உண்மையா இல்லையா? அதுவும் உணவு சாப்பிட்டு முடித்தவுடன் மெல்லிய நடை போகணும். எத்தனை பேர் பண்றோம்னு தெரியல. உண்ட பிறகு குறுநடை கொள்வோம் அப்படின்ட்டு சித்த மருத்துவம் சொல்லுது. குறுநடைனா மெதுவான ஒரு நடை. நம்ம காலையில ஜாகிங் போற மாதிரியோ வாக்கிங் போற மாதிரியோ விவேகமான நடையாக இல்லாமல் மெதுவான நடை போகணும். ஆனா நம்ம என்ன பண்றோம், சாப்பிட்டு முடிச்சோன்னு உட்காந்துரும். அதுலயும் சாப்பிடுறது எதுக்கு அப்படின்னா களைப்பை நீக்குவதற்கு தான் உணவு இல்லையா? ஆனால் இன்றைக்கு நிறைய பேர் சாப்பிட்டு முடிச்சுட்டு டயர்டா இருக்கு, அதனால கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன்னு சொல்ற அளவுக்கு சூழல் மாறிடுச்சு. இதுலயும் சாப்பிட்டு முடிச்சோன்னு படுத்தோம்னா என்ன ஆகும் தெரியுங்களா? ஜெர்டுன்னு சொல்லுவாங்க, கேஸ்ட்ரோ ஈசோபேகல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ். அதாவது உணவை எதிர்கொளிக்கக்கூடிய ஒரு சிக்கல். நம்ம உறக்கத்துல நிறைய வகைகள் இருக்கு, உறங்க செல்வதுல நிறைய வகைகள் வச்சுக்கலாம். சில பேர் போன் பேசிட்டே இருப்பாங்க, அப்படியே தூங்கிடுவாங்க. சில பேர் நம்ம கூட உரையாடிட்டே இருப்பாங்க, அப்படியே தூங்கிடுவாங்க. இன்னும் சில பேர் பாட்டு கேட்டுட்டே இருப்பாங்க, ஹெட்ஃபோன்ல கேட்டுட்டு அப்படியே தூங்கிடுவாங்க. ஆனால் சமீபமாக சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதே தூங்கக்கூடிய நிறைய மனிதர்களை பார்க்க முடியுது.
புராணங்கள்ல வரக்கூடிய கும்பகர்ணன் கூட ஒண்ணு சாப்பிட்டுட்டே இருப்பாரு, இல்ல தூங்கிட்டே இருப்பாரு. ஆனால் நவீன கும்பகர்ணங்கள் சாப்பிட்டு கொண்டே தூங்கக்கூடிய சூழலை இன்று பார்க்க முடியும். ஏன்னா எல்லாருமே சாப்பிடக்கூடிய நேரம் பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டு சாப்பிட்டோம்னா அப்படியே தட்டோட தூங்கிட்டாங்க அப்படின்னா அடுத்த இரண்டு வருடத்திற்குள் அந்த ஜெட்டுன்னு சொல்லக்கூடிய சிக்கல் வரும். உணவு எதுக்களித்தல் பிரச்சனை. இது சாதாரண விஷயமாக உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் எந்தவித மருத்துவமும் எடுக்காமல் அந்த உணவியல் முறையையும் மாற்றாமல் இருந்தால் அந்த சிக்கல் எங்க கொண்டு போய் முடியும்னா இறைக்குழல் புற்றுநோயில கொண்டு போய் முடிக்கும். ஏன்னா திரும்பி திரும்பி ஆசிட் பட்டு பட்டு அந்த மியூக்கஸ் மெம்பரேன்னு சொல்லுவாங்க உள்ள இறைக்குழல்ல, அது லைட்டா எரோஷன் சொல்லுவாங்க. அது போக போக புற்றுநோயில போய் மாறிடும். யாராவது ஞாயிற்றுக்கிழமை காலையில நல்லா நான்வெஜ் சாப்பிட்டு மதியமா நான்வெஜ் சாப்பிட்டு இதுதான் ஃப்ரீயா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு தூங்குனீங்கன்னா எதிர்காலத்துல என்ன வரும் அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. தயவு செய்து உண்ட பிறகு யாரும் தூங்கவே தூங்காதீங்க. அதை மீறி பெரியவங்க உங்க வீட்டுல இருக்கவங்க கொஞ்சம் டயர்டா ஃபீல் பண்றாங்கன்னா சாஞ்சிக்கிட்டே அப்படியே தூங்கலாம். பட் படுக்கை நிலையில தூங்குனா கண்டிப்பாக சிக்கல் வருவதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அடுத்து எல்லாருக்குமே பிடித்த ஒரு உணவு கனவு என்னன்னா பரோட்டா. பரோட்டா பிடிக்காத மனிதரும் இருக்க மாட்டாங்க, பரோட்டா சாப்பிடாத மனிதரும் இருக்க மாட்டாங்க இல்லையா? பரோட்டாவை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான வகைகள் இருக்கு. மலபார் பரோட்டா இருக்கு, சிலோன் பரோட்டா இருக்கு, விருதுநகர் என்ன பரோட்டா இருக்கு, பன் பரோட்டா இருக்கு, நூல் பரோட்டா இருக்கு, இப்படி எக்கச்சக்கமான பரோட்டா ரகங்கள் இருக்கு. இந்த பரோட்டா வகைகளை என்றைக்காவது ஒரு நாள் சாப்பிட்டா பிரச்சனை கிடையாது. இப்ப நம்ம லவ் டுடே படத்துல பிரதீப் ரங்கநாதன் சொல்ற மாதிரி ஒரு நாள் தானே பேபி அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு மட்டும் சாப்பிட்டா சிக்கல் இல்லை. ஆனால் இப்போ எடுத்துக்காட்டு நீங்க விருதுநகர் போறீங்க இல்ல கேரளா போறீங்க, அங்க போய் அந்த மலபார் பரோட்டாவை சாப்பிட்டுட்டு அதை சிலாகிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா தவறு கிடையாது. ஆனால் அந்த மலபார் பரோட்டாவை நம்முடைய வீட்டு சமையல் அறையில் வாரம் ஒரு முறையும் இரண்டு முறையும் மீண்டும் மீண்டும் பரோட்டா பரோட்டான்னு நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம ஆரம்பத்துல சொன்ன இந்த சுகர், கொலஸ்ட்ரால் இது சார்ந்த தொற்று நோய்கள் வருவதற்கு மிக மிக வாய்ப்பு அதிகம் நண்பர்களே. ஏன்னா இப்போ இந்த உணவு அப்படின்றது ஒரு போதையா மாறிடுச்சு. நல்லா புகைப்பிடிக்கிறது வந்து ஒரு போதைன்னு சொல்லுவாங்க, மது பழக்கத்தை ஒரு போதைன்னு சொல்லுவாங்க. இப்ப சமீபமா நம்ம அதிகமா பேசிட்டு இருக்கிறது செல்போன் அடிக்ஷன், அதுவும் ஒரு போதை. ஆனால் இனிமேல் நாம் கட்டாயம் பேச வேண்டிய விஷயம் என்னன்னா தவறான உணவு போதை. இதுவும் ஒரு அடிக்ஷன் தான். எதிர்காலத்துல தவறான உணவில் இருந்து மீண்டு வருவதற்கு ஒரு டி அடிக்ஷன் சென்டர்ஸ் எல்லாம் நிறைய உருவாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம உணவு சிக்கல்ல சிக்கி தவிக்கிறோம். இப்ப நம்ம சென்னை பக்கம்லாம் போனோம்னா நிறைய ஃபுட் ஸ்ட்ரீட்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க, விடிய விடிய கடைகள் இருந்துட்டே இருக்கும். முதல்ல தூங்கா நகரம்னு சொல்லப்படக்கூடிய மதுரையில தான் இந்த மாதிரியான உணவு தெருக்கள் இருந்தது. நான் இன்றைக்கு சென்னை, கோயம்புத்தூர் எல்லா இடங்களிலும் இந்த உணவு தெருக்கள் வந்துருச்சு. இந்த உணவு தெருக்கள்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் துரித உணவு கடைகளாக தான் இருக்கும். எங்கேயாவது பாரம்பரியமா சிறுதானிய உணவு கடை அப்படின்னு நீங்க வந்து இரவு நேரங்களை வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இன்னொன்னு, இரவு வேளையில ஒரு எட்டு மணிக்கு மேல நாம் தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டிருப்பதும் தவறு. என்றைக்காவது ஒரு நாள் கொண்டாட்டமாக இந்த போன்ற விழாக்களை நம்ம எடுத்து உணவுகளை எடுத்துக்கொண்டோம் என்றால் பிரச்சனை கிடையாது. மாதிரி தவறான வாழ்வியல சிக்கி தவறான உணவியலையும் நமக்குள் புகுத்தி கொண்டால் பல்வேறு சிக்கல்களை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். இதிலிருந்து மீள்வதற்கு அப்போ என்னதான் வழி அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல மன கட்டுப்பாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். அதுல ரெண்டு பறவையை நான் உள்ள கூப்பிடணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, ஒண்ணு தூக்கணாங்குருவி, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னொன்னு தையல் சிட்டு. தூக்கணாங்குருவி கூடு கட்டுறதெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? கூடு கட்டி முடிச்சு பார்த்துருப்பீங்க. அது கூடு கட்டுறதை பொறுமையா ரசிச்சிருக்கீங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த குச்சி மற்ற விஷயங்கள்லாம் சேகரித்து பல வாரங்கள் அந்த தூக்கணாங்குருவி அந்த கூடை கட்டி உள்ள களிமண்ணை பூசி அங்க ஒரு மின்மினி பூச்சியை வச்சு தன்னுடைய இணையை கவர்வதற்காக அழகா அந்த தூக்கணாங்குருவி கூடை கட்டி முடிக்கும். அந்த இணைக்கு அந்த கூடு பிடிக்கலன்னு வைங்களேன், அந்த கூடு அப்படியே விட்டுட்டு திரும்பியும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் மன திடத்தோடு திரும்பி அந்த தூக்கணாங்குருவி கூட வந்து கட்ட ஆரம்பிக்கும். இதே போலதான் தையல் சிட்டு. தையல் சிட்டு அப்படின்னா டைலர் பேர்டுன்னு சொல்லுவாங்க. இந்த தையல் சிட்டு ஒரு நாலஞ்சு இலையில ஒன்னா சேர்த்துட்டு சின்ன சின்ன குச்சிகளை கோர்த்து அழகா அந்த கூடை கட்டும். இதுவும் நீங்க பாத்துக்கலாம். குறிப்பா ஆடி மாசத்துல அது கூடு கட்டுது அப்படின்னா வீசக்கூடிய காற்றுல அந்த கூடு சில நிமி சில நொடிகளிலேயே அது பறந்து போயிடும். ஆனா அப்பயும் அது மனம் தளராது. திரும்பியும் ஆரம்பத்துல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த தூக்கணாங்குருவியும் சரி இந்த தையல் சிட்டும் சரி தன்னுடைய இல்லத்தை கட்டி மனத்திடத்தோடு இருக்கும். இந்த மனத்திடம் உங்கள் அனைவருக்கும் இனி வாழ்க்கையிலும் சரி உணவு தேர்விலும் சரி மிக மிக கட்டாயம். ஏன்னா நம்ம இன்னும் திரும்பி திரும்பி பேசிட்டு அதை பத்தி எல்லாரும் கவனிச்சுட்டு அப்படியே போறது வந்து எந்த பலனுமே கிடையாது. தயவு செய்து இன்று முதல் உணவு தேர்வில் நல்ல விஷயங்களை கடைபிடிங்க. மூன்று வேளையும் அழகான உணவுகளை எடுங்க. அழகான அப்படின்னு சொன்னா ரொம்ப அப்படியே பளபளன்னு இருக்கக்கூடிய உணவு கிடையாது. ஆரோக்கியம் சார்ந்த உங்களுக்கு அழகை கொடுக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கோங்க. காலையில கண்டிப்பா சாப்பிடுங்க. மதியம் வாய்ப்பு இருக்கும் பொழுது வார இறுதி நாட்கள்ல அறுசுவை உணவை சாப்பிட்டு பாருங்க. இரவு வேளையில முடிஞ்ச அளவுக்கு உங்க குடும்பத்துல நாலு பேர் இருக்காங்கன்னா கொஞ்ச நேரம் அந்த செல்போனை ஏற கட்டிக்கிட்டு மாடி இருந்தா மாடியோ இல்ல வீட்டுக்கு முன்னாடி ஒரு களம் இருக்குன்னா அங்க உட்கார்ந்து நிலாவினுடைய வெளிச்சத்துல சாப்பிட்டு பாருங்க. இந்த உணவினுடைய அழகு புரியும். தொண்ணூறுகள்ல நான் சாப்பிட்டுருக்கேன். ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கும்போது எங்க பாட்டி இருப்பாங்க, தாத்தா இருப்பாங்க, சித்தப்பா இருப்பாங்க, சித்தி இருப்பாங்க, எல்லாம் உட்காந்துட்டு அப்படியே வட்டமா அமர்ந்து சாப்பிடுவோம். இதுல என்ன அந்த உணவுப் பொருள் என்ன சேர்ந்திருக்கு, அதனால இருக்கக்கூடிய பலன் என்ன, அது எதுக்காக சாப்பிடுறோம் அப்படின்றத தெரிஞ்சு சாப்பிட்டோம் அந்த நிலாச்சோறுல. ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன சாப்பிடுறோன்றது தெரியாம தான் சாப்பிடுறோம். அதுவும் ஒரு போன், ஒரு கையில செல்போன் பேசிட்டே சாப்பிடுறோம். சில நேரத்துல வாய்க்குள்ள உணவு கவலத்தை போடுறதா இல்ல செல்போனை போடுறதான்னு தெரியாத அளவுக்கு சிக்கலை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய பேசணும்னு நினைச்சா நிறைய பேசலாம். பட் நேரமின்மை காரணமாக இறுதியாக சில விஷயங்களை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதுல அஞ்சரை பெட்டி அப்படின்ற மிக பெரிய பொக்கிஷம் நம்ம கிட்ட இருக்கு இல்லையா? வீட்டுல எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட ஐம்பது உணவுப் பொருட்கள் அதுல இருக்கு. அதுல மறைந்த மிகப்பெரிய எழுத்தாளர், பண்பாட்டு ஆய்வாளர் திரு தோப்பா அவர்கள் ஒரு விஷயத்த வந்து சொல்லுவார். அவருடைய நூல்களையும் சொல்லியிருக்காரு. நேரடியாக அவரை சந்திக்கும் போதும் சொன்ன விஷயம் என்னன்னா, ஆய்வுகள் அஞ்சரை பெட்டியிலிருந்து தொடங்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு.
அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய அவ்வளவு பொக்கிஷங்களையும் நாம் முறையாக பயன்படுத்திக் கொண்டாலே பல்வேறு நோய்கள் வராது. கருஞ்சீரகம் அப்படின்ற அஞ்சரை பெட்டி பொருளை பத்தி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய தைமோகுயினோன் அப்படின்ற வேதிப்பொருள் புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஆற்றல் படைத்தது. புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை பொருந்தியது. இந்த தைமோகுயினோன் வேற எந்த அஞ்சரை பெட்டி பொருளையும் கிடையாது. இந்த மாதிரி எக்கச்சக்கமா இருக்கு. சீரகத்துல குமினின் இருக்கு, மிளகுல பைப்பரின் இருக்கு, மஞ்சள்ல கக்குமின் இருக்கு. இப்படி எக்கச்சக்கமான நுண் வேதிப்பொருட்கள், உடலுக்கு நலம் பயக்கக்கூடிய நுண் வேதிப்பொருட்கள் நம்முடைய அஞ்சரை பெட்டி பொருட்கள் இருக்கு. நீங்க டீ காஃபி எல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு இந்த ஒயிட் சுகர் அதெல்லாம் தவிர்த்துட்டு தினமும் ஒரு அஞ்சரை பெட்டி பொருளை நீங்க முறையா பயன்படுத்திட்டு வந்தீங்கனாலே பல்வேறு நோய்களை இருந்து நம்ம தவிர்க்கலாம். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு டீ, சீரகத்துல ஒரு நாள் டீ, சோம்புல ஒரு நாள் டீ, அன்னாசி பூல ஒரு நாள் டீ, கருஞ்சீரகத்துல ஒரு நாள் டீன்னு போட்டீங்கன்னா ஐம்பது வாரத்துக்கு ஐம்பது வெரைட்டியான டீ உங்களால குடிக்க முடியும். ஒவ்வொன்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது, பல்வேறு நோய்களை, தொற்றா நோய்களை தடுக்கக்கூடிய பலன் இருந்தவை. அதே போல எக்கச்சக்கமான பழங்களும் நம்ம கிட்ட இருக்கு. எந்த வளம் இல்லை நம்ம திருநாட்டில் மாதிரி என்ன பழங்கள் இல்லை நம்ம திருநாட்டில் நம்ம யோசிக்கலாம். நம்ம எப்படி பழங்களையும் காய்களையும் சாப்பிட்டோம்னா கூரையில் படர்ந்த சுரை, தரையில் தவழ்ந்து சென்ற பூசணி, பூமிக்குள் மறைந்து கிடக்கக்கூடிய கிழங்குகள், கை கெட்டும் தூரத்தில் பறிக்கக்கூடிய உயரத்தில் இருந்த கொய்யா, இதுக்கு அப்புறமா திருட்டுத்தனமாக பறித்து சாப்பிட்ட மாங்காய் பத்துகள், இப்படிதான் நம்முடைய பழ தேர்வும் காய் தேர்வும் இருந்தது. ஆனால் இன்னைக்கு எல்லாமே மாறிடுச்சு. எல்லாமே செயற்கை ரசாயனம் தெளிக்கப்பட்ட பழங்களையும் காய்களையும் தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். சோ அதுக்கும் ஒரு வழி என்னன்னா, நம்ம நம்மளுடைய சுய சார்பாக வாய்ப்பு இருக்கக்கூடிய கீரைகளையும் காய்களையும் நம்மே நமக்கு நாமே தேர்வு செய்து கொள்வதும் மிக மிக அத்தியாவசியமா ஆகுது. நீங்க எல்லாரும் நினைக்கலாம், இவ்வளவு கஷ்டப்பட்டு விஷயங்களை பின்பற்றணுமா, காலையில உணவு கரெக்டா சாப்பிடணும், கரெக்டான உணவு சாப்பிடணும், எப்பயுமே துரித உணவு சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி ஒரு எண்பது நூறு வருஷம் இருக்கணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. இதெல்லாம் இருந்து இதெல்லாம் எதையுமே பின்பற்றாம நல்லா ஜாலியா இருந்துட்டு இஷ்டத்துக்கு என் மனசுக்கு பட்டதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஐம்பது வருஷத்துல ஐம்பது வயசுல எனக்கு எந்த பாதிப்பு வந்தாலும் பரவாயில்ல, நான் மரணம் அடைஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்ற எண்ணம் சிலருக்கு தோன்றலாம். ஒரு கல்லூரியில சென்னையில பேசும்போது ஒரு மாணவன் நகைச்சுவையா கேட்ட கேள்விதான் இது. எண்பது வயசு வரைக்கும் எனக்கு இருக்கணும்னு அவசியமே கிடையாது, ஐம்பது வயசுல அது எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு செத்துட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்க. அந்த பையனுக்கு நான் சொன்ன பதிலே உங்களுக்கு சொல்றேன். நீங்க ஐம்பது வயதில் மரணம் அடையும் பொழுது நாற்பத்தி ஐந்து வயதில் விதவையாய் ஒரு மனைவி நின்று கொண்டிருப்பார். இருபத்தி மூணு வயசுல கல்லூரி கல்லூரி முடிச்சுட்டு வெளியே வந்து அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பையன் நின்னுட்டு இருப்பான். கூடவே திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை, அதாவது மகளும் நின்று கொண்டிருப்பாங்க. அதையும் மீறி உச்சகட்டமாக உங்களுடைய பெற்றோர் எழுபது எண்பது வயதுகள்ல யாருடைய ஆதரவும் இல்லாமல் தன்னந்தனியாக நிராதரவாக நிர்கதியாக நின்று கொண்டிருப்பார். இது எல்லாம் ஆகட்டும், நான் மட்டும் சந்தோஷமா இருந்தா ஐம்பது வருஷத்துல போகலாம் அப்படின்ற ஒரு சுயநலத்தோட நீங்க இருக்கீங்க அப்படின்னா தவறான உணவுகளை பின்பற்றுங்க, என்ன வேணா சாப்பிடுங்க, எப்படி வேணா இருந்துக்கோங்க. ஆனால் அப்படி இல்லை, நான் பிறந்ததற்கு ஏதாவது ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். நம்முடைய உணவோடு சேர்த்து மற்றவர்களுடைய உணவு முறையும் நல்லா இருக்கணும், சமுதாயத்துல ஏதாவது மாற்றத்தை விதைப்பதற்காக நான் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் ஒரு முன்னுதாரணமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்று முதல் தவறான உணவுகளை, ஏன்னா தவறான உணவுகள் நிறைய சொல்லிட்டே போகலாம், ஆனால் உங்களுக்கே தெரியும் நீங்க என்ன தவறை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. அந்த தவறை மாற்றிக்கொள்ளக்கூடிய மன திடத்தை வளர்த்து கொண்டு நீங்க நடைபெற்றீங்கன்னா எந்த விதமான நோய் சிக்கலும் இல்லாமல் ஆரோக்கியமாக பல்லாண்டு காலம் தங்களோடு சேர்த்து தங்களுடைய சுற்றத்துக்கும் அழகான ஒரு பொருள் படக்கூடிய வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டுட்டு இருந்த சகோதர சகோதரிகளுக்கு நன்றியும் வணக்கங்களும். இந்த வாய்ப்பை வழங்கிய